ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னீங்களே இல்லையா? நீ சொல்லங்காட்டி தானே மகளிர் அதை நம்பி ஓட்டு போட்டு நீங்க ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிக்கிறீங்கன்னு கேட்டா இதா தரேன் அதா தரேன்னு சொல்லி இருபத்தி எட்டு மாசம் காலம் கடத்தி அதுக்கு பிறகுதான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். இப்ப என்னங்கிறாரு, முப்பது லட்சம் பேருக்கு இப்ப கிடைப்பதற்கு விதியை தளர்த்தி இப்ப கொடுக்குறங்கிறார். எதுக்காக? அந்த தாய்மாருடைய கஷ்டத்தை கொடுக்கல, அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது, அதனால அவருடைய வாக்கு தேவை, ஓட்டு தேவை. முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டதான் ஜெயிக்க முடியும் என்ற நிலை இன்றைக்கு திமுக வந்தவுடன் அந்த விதியெல்லாம் தளர்த்தி இன்றைக்கு முப்பது லட்சம் மகளிருக்கு இன்றைக்கு உரிமை தொகை கொடுப்பதா ஸ்டாலின் அரசு சொல்லி இருக்குது. சிந்திச்சு பாருங்க. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதும் சரி, அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தலும் போது நாங்களும் தேர்தல் அறிக்கையில சொன்னோம், எல்லா ரேஷன் கார்டுக்கும் எல்லா ரேஷன் குடும்ப அட்டைக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரணும். ஆனா எங்களை நம்பாத அவர்களை நம்பி வாக்களித்து இருபத்தி எட்டு மாசம் உங்களுக்கு நாமம் போட்டாங்க.